ஆ
இது இது என்ன பிரமகத்தி தோஷத்துக்கு இந்த சாமி புஸ்தகத்தில் ஒரு பரிகாரம் போட்டிருக்குது, அதையினாலும் பண்ணணும்.
என்ன ஓட்டிருக்குது?
சுகாஸ்க்கு அது என்னமோ போட்டிருக்குது, படித்து பார்த்தா தான் தெரியும். பிரமகத்தி தோஷத்துக்கு பரிகாரம்னு ஆன்மீக பரிகாரம்.
ம்
நான் நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்களோ ஒரு மாதம், நான் பாஞ்சு நாள் வீட்டில் இருக்கும்போது நாய்க்குட்டியெல்லாம் நல்லா தான் இருந்தது.
ம் ம் ம்
மறுபடியும் ஸ்கூல் திறந்து நானும் ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து பார்க்குறேன், அது என்னடா நாய்க்குட்டியவே காணுமே காலையிலேருந்துன்னு நானும் தேடி தேடி பார்க்குறேன்.
ம்
ஒரு அந்த பாத்ரூம் கந்தல்ல படுத்துட்டு இருந்தது, ஊமையாட்டம் சத்தமே வரல.
ம்
டைகர் டைகர்னு எனக்கான வரையிலும் கத்தி பார்த்துட்டு சரி இப்படின்ட்டு போ அந்த பக்கம் எதுக்கா போனால் அப்போ விளையோன்னு படுத்துட்டு இருந்து தெரிஞ்சது. அது என்ன வெள்ளை கலராக இருக்குன்னு போய் பார்த்தா நம்ம நாய்க்குட்டி இடுப்பவே முறிச்சு விட்டாங்க யாரோ.
ம் கம்பி வேலிக்குள்ள இருந்ததுவே. ஆ
கம்பி வேலிக்குள்ள தான் இருந்தது. நான் அந்த அன்னைக்கு காலையிலையும் கூட எல்ஐசிக்காரர் வராரு, எல்ஐசிக்காரர் ரசீது ரெண்டு ரசீது கொடுத்துட்டு லட்சுமி கூட பார்த்துட்டு குறைச்சி கொடுத்துறாதீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ பாரு கம்மி கம்மியாக மாட்டுக்கண்ணு கொடுத்துட்றீங்க பேசிட்டு இருக்கிறாரு.
ம்
அப்போ சத்தம் போ ஏதாச்சும் இப்படி நாம் கையோங்கணும்னாவே எப்படி கத்தும்ல பயப்படும்ல.
ம்
ஒரு துளி சவுண்டு வரல.
ம்
நல்லா என்றகிட்ட வாழாட்டிட்டு நான் அரிசியும் பருப்பும் சாப்பாடு இருந்துச்சு கொண்டு போய் போடுறேன், ஒடியாந்து வட்டலில் சாப்பிடுது. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வந்து நான் எதையுமே கண்டுக்கல. நான் நம்ம பாட்டுக்கு ஆடு மாட்டுகளெல்லாம் தண்ணி காட்டி பிடிச்சிட்டு போயிட்டேன்.
ம்
அப்புறம் நைட்டு வந்துமே நாய்க்குட்டியே காணோம். எனக்கு பயம் பயம்னு பயந்து அப்புறம் தான் தேடி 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 பார்த்தா அங்கே படுத்துட்டு இருக்குது.
ம்
இடுப்பே முறிஞ்சு நடக்கவே முடியல தெரியுமா. அதுக்கு இந்த வாயிலா ஜீவனையெல்லாம் நான் மெச்சிட்டு எத்தனை கஷ்டப்பட்டுருக்கிறேன். இடுப்பு உரைச்சிட்டே கிடக்குது.
இப்போ இன்னைக்கு நேற்று எந்திரிச்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரம் கழிச்சு நேற்று எந்திரிச்சிருச்சு. எந்திரிச்சு அப்படியே மெதுவாக நடக்குது. நானே பயந்துட்டு இருந்தேன். பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற நாயை கூட வந்து அடிக்கிறாங்க. அது குட்டி நாய் தான், அதவே அடித்து.
இடுப்பவே நாய் கீது போட்டு கடிச்சிருந்தா கூட பல்லேறி இருக்குமில்ல.
ம் ம்
ஒரு காயம் இல்லது, தோடையே எந்திரிக்கவே முடியல. இப்படி ஒரே கடையாவே கிடக்குது. இப்படின்னு தூக்குற திடீர்னு உழுகுது.
ம்
எனக்கா நடுக்கம் பிடிச்சிருச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு என்னமோ. வேற
நாய்க்குட்டி ஃபஸ்ட்டு எங்களுக்கு நிலைக்கவே நிலைக்கிறது இல்லை. அதனால எச்சா பயமாக இருந்துச்சு. சொன்னோன்னே எனக்கே பயமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தா அப்படியே படுத்துட்டே கிடக்குது. எந்திரி கத்தக்கூட முடியல. படுத்துட்டு இருக்கிறதுமே கத்துறது ஆ ஆ இவ்வளோதான் சவுண்டே வருது. ஆ
இன்னமே கத்துறது இல்லை, இப்போ ஒரு மாதிரியே இருக்க மாட்டேங்குது.
நேற்று அதிசயமாக எந்திரிச்சு நடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சோ
அது ரெண்டு மெதுவாக இப்படி ரெண்டு எட்டு வைக்குது, அப்படியே விழுகுது. கொஞ்சம் கூடிடுச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சோம். நடந்து நடந்துருச்சு அதுவே. இவங்க அப்பாவுக்கு வேலை இருந்துட்டு இருந்தனால கூட்டிகிட்டு போகல, இல்லைன்னா அந்த அன்னைக்கே கூட்டிகிட்டு போயிருப்போம். ஆ சுகாஸ் இன்னுமே கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு போகணும்.
ஓ நான் எந்திரிச்சு நடக்கும்னே நினைக்கல, எனக்கு நம்பிக்கையே இல்லை. அப்படியே உரைச்சிட்டு நவர கூட முடியல.
ம்
நாலு நாள்னா அந்த இடத்த விட்டு அந்த அந்த பாத்ரூமுக்கு முன்னாடி அந்த சுண்டக்காய் செடி இருக்குதுல்ல, அந்த இடத்துல படுத்தது நாலு நாள் அந்த இடத்த விட்டே நவரல.
ம் ம்
காலையிலையும் நைட்டும் வெயில் அடித்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி அப்புறத்தையும் நவர கூட இல்லை. அப்புறம் எப்படி எனக்கு பயமாக இருக்கும்ல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வளையல் வந்து தங்க வளையல் நிறைய பேர் நினச்சிட்டிங்க வீடியோ பார்த்துட்டு. இது வந்து ஐம்பொன் வளையலுங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று அந்த அம்மாட்ட வாங்கினது வீடியோ ஜாயின் பண்ணியிருப்பேன், முழுசாக பார்க்காமையே போட்டு விட்டாங்களாட்டுக்குது கமெண்ட்.
ஆனால் நூறுரூவாய்ங்க. இந்த நூற்றி இருபது சொல்லி அதே இருபது கம்மி பண்ணுக்குங்க அப்படின்ட்டுருச்சு. வேண்டாங்க அப்படின்னுங்காட்டி சரி இருபது தான் குறைச்சி கொடுங்கன்னுச்சு. எனக்கு விலை போட்டால் எது போட்டாலும் இந்த புண்ணு வந்துருன்னு பயம் எனக்கு, நான் வேண்டானே. அப்புறம் இல்லைங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னுச்சு. ஆனால் நல்லா இருக்குது இந்த டிசைன், அந்த காலத்து டிசைனு.
ம் ம் நிறையா பேர் இதில் கோல்டில் போட்டிருக்குறாங்க, பார்த்துருக்குறேன்.
ஆனால் தங்க வளையல் ஆமாம் இதே மாதிரி கோல்டில் போட்டிருப்பாங்க.
இதுதான் ஒரு பவுனு ஒன்றே கால் பவுனில் இருக்குது, இந்த சைஸில் தான் இருக்குது. மற்றதெல்லாம் ஒன்றரை ரெண்டு தான் போட்டுவாங்க.
அது பெரிய சைஸில் தங்கத்தில் பண்ணுறேன்னா வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணலாம். மிடில் கிளாஸு பாவம் ஒன்றும் வருமானமே குறைவாக இருக்கிறவங்க.
எங்கள் ஊர்லலாம் ம எதையுமே விட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறது கோழி உடச்சி காலை உடச்சி விட்டாங்க, கோழியை அடித்து, இப்போ நாய்க்குட்டியை ஆட்டை அவுத்து விட்ருவாங்க.
ஆமாங்கப்பா கோழி பாருங்க, அந்த கோழி நடக்க மாட்டாத ரொம்ப சிரமப்படுதுங்க. நல்லாவே அடிச்சு போட்டாங்களாட்டு இருக்குதுங்க, கால் கூடவே இல்லைங்க. அப்புறம் இப்போ சாவல் ஒன்று அடிச்சு போட்டாங்க, ஒரு சின்ன சாவலுங்க.
ஒரு பெரிய சாவல் செத்தே போச்சு.
பெரிய சாவல் இத்த பற சாவல் நாய் பிடிச்சி நைட்டில் வந்து நாய் பிடிச்சி கட்டி கட்டின்னு பிரதோஷத்துக்கு, நாங்களும் பிரதோஷத்துக்கு போயிட்டு வந்து கவனிக்கலையா, வெளியே கேட்டு மேலே படுத்திருக்கு. எப்பவுமே கேட்டு மேலே ஏறி படுத்திருக்கு.
ம்
கேட்டு மேலே படுத்திருந்ததை எட்டி குதிச்சு நாய் பிடிச்சி கடி கடின்னு கடிச்சுங்க.
இப்படி வாயில்லாத ஜீவன்களை துன்பம் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கும் கடவுள் தண்டனை கொடுக்கும்ல.
ஆனால் அது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்குங்க. காசு கையில் இல்லாத சமயத்தில் அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வேஸ்ட்டுங்க.
நல்லாவே
அப்புறம் இத்த சோட்டு குஞ்சு ஆறு குஞ்சு இருந்ததில் ரெண்டு தான் இருக்குதுங்க. நாலு நாய் பிடிச்சி தின்னுருச்சுங்க. அதெல்லாம் வளர்த்தி வேஸ்ட்டு தான். அது எப்பவுமே நடக்கிறதானுங்க. இப்படித்தானுங்க எங்களுக்கு கோழி நாங்கள் தீ கம்பு வாங்கிட்டு வந்து போட்டு கண்ணுங்க கருத்துமா அதை மூடி வச்சு வளர்த்தாலும் ஏகப்பட்டது சேதமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், எத்தனையோ வீடியோவில் கோழி நாங்கள் போட்டு காமிச்சிருப்போம். ஆனால் இத்தனை நாய்க்குட்டிங்க இத்தனை கோழி இந்த கேட்டுக்குள்ளே வருதுங்க. வந்து அவங்க வீடாட்டையே வந்து இந்த வாசல் நின்று தீனி திங்கி உசுன்னு தான் முடுக்குவோம். ஒரு சின்ன குச்சி எடுத்து உசு உசுன்னு வெளியே முடுக்கிட்டு போய் விடுவோம். அடித்ததும் இல்லை, காலை முறிச்சதும் இல்லை, இது நாள் வரைக்கும் அடுத்தவங்க கோழியே. அந்த அளவுக்கு தான் நாங்கள் இருக்கிறானே. என்னமே எங்கள் வாய் வாயில்லா ஜீவனுக்கு தான் நாங்கள் வளர்த்துறதுக்கு தான் இப்படியே ஆபத்து வருதுங்க.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, உள்ளே பூந்துச்சுன்னா கதவை சாத்தி வச்சுட்டு எச்சா அடிக்கிறாங்க, வெளியே வரக்கலாம்.
கதவை சாத்தி வச்சுட்டுங்க பட்டையா நெவுத்து நெவுத்து நெவுத்தி கொன்னே கூட போடுறாங்களாட்டிருக்குதுங்க. இப்படி இருக்கிறாங்க.
நல்ல வேளை டைகர் கடவுள் புண்ணியத்தில் நடந்துருச்சு. அதுதான் எனக்கு பெரிய வருத்தமாக இருந்துச்சு.
எனக்கு எனக்கு நம்பிக்கையே இல்லை. நாலு நாள் ஒரே இடத்துலைங்க எந்திரிக்க கூட முடியல. சாப்பாடு கொண்டு போய் வாய்க்கிட்ட வச்சா கூட இப்படி சைடாக அது கடி திங்கவும் முடியறது இல்லைங்க. ஏன்னா நான் நடுங்கி போயிட்டேன். சொன்ன போன்லேயே கூட எங்கள் பாப்பாட்ட, நாய்க்குட்டி அவ்வளோதான், அது எங்கே சாப்பிட மாட்டேங்குது, இடுப்பு உரண்டையே இடுப்புவே பூரா முறிச்சு எறிஞ்சிட்டாங்க, நவர கூட முடியல. முன்னத்தான காலை கூட இப்படி எட்டி வைக்க முடியலைங்க. அப்படி படுத்துட்டு இருந்ததுங்க நாலு நாளாக.
இப்படி யாருமே பண்ணாதீங்க வாயில்லாத ஜீவனை, தயவு செஞ்சு.
வீடியோ பார்க்குறவங்க நல்ல நண்பர்கள், நம்ம நான் சப்ஸ்கிரைபர்லாம் அப்படி நல்லவங்க தான். இருந்தாலும் சில பேர் விஸ்குன்னு அடிச்சு போடாதீங்க நண்பர்களே. கோபத்தில் அதெல்லாம் பழிபாவம் வந்துருங்க, நம்மளுக்கு பழி வந்துருங்க.
ம் ம்
கடைசியில் பாவத்துக்கு ஆளாயிர வேணுங்க. அதனால பார்த்து நடந்துக்குங்க. எங்க எங்களுது எத்தனையோ உபத்திரம் பண்ணுதுங்க. வந்து உள்ளக்க பூந்துட்டுங்க, வெவ்வேறு நாய்க வந்து உள்ளே பூந்துட்டும் கம்பி வலைக்குள்ளே வெளியே போகவும் தெரியறது இல்லைங்க. அந்த கேட்டு வழியே போக தெரியறது இல்லைங்க.
ம் ம்
வலை மேலே ராஞ்சிட்டு வலையாத்தி போட மாட்டேங்குது. நாங்கள் அதையும் முடுக்கு முடுக்குன்னு முடுக்கி வெளியே முடுக்கி சேர்த்துறக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது.
ம் ம் முடுக்கியெல்லாம் விடுவா, நான் அடிக்கவெல்லாம் மாட்டாங்க. முடுக்கி விட்டுருவா, எல்லாம் பறச்செறிஞ்சிருன்ட்டு.
ம் அடி அடின்னு அடித்தா அதுக்கு என்ன தெரியுங்க பாவம். அது படுற கஷ்டமெல்லாம் நாம் நம்மளுக்கு தானுங்க வந்து சேரு.
ம்
எனக்கு
இப்போ இடுப்பு உடஞ்சி ஒரு வாரமாக அது வலியில் தவுந்துட்டு கிடந்துச்சு. அப்புறம் இப்போ தான் நடக்குது.
இப்போ நேற்று அதிசயமாக நடந்திருக்குதுங்க ரெண்டு எட்டு.
எவ்வளோ பெரிய ஐஸ் கட்டி
அட சாமி, ஐஸ பாருங்க.
இப்படியே தான் ஐஸ் சேர்ந்துருது.
தம்பி மாதம் செடிக்கிட்டு போட்டுருங்க.
செடிக்கு போடக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னாங்களம்மா கமெண்டில், செடி காஞ்சி போயிருன்னு.
அப்படியா?
இந்த பழைய ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு இப்படி ஐஸ் கட்டி, பழைய ஃப்ரிட்ஜை வாங்கிட்டு ஐஸ் கட்டி சேர்ந்துருது இப்படி நிறையா.
ஆ அதுக்குள்ளேயே வச்சிருங்க, அண்டாவுக்குள்ளேயே. பழைய பிரிச்சுங்கிறதுனாலயா? ஆ
நேற்று அந்த மாவு கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தேன்னா அதுக்குள்ளெல்லாம் வடிஞ்சு போய் ம தண்ணி நிற்கிதுங்கிற வழியை அதை எடுத்து ஊற்றிட்டு இருந்தது எனக்கு காலையில் லேட் ஆயிடுச்சு. அதை எடுத்து ஊற்றிட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தோசை சுடுறக்குள்ளே வேன் வந்து குழந்தைங்களே சாப்பிடாம நீ வச்ச கூழ் மட்டும்தான் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டு போயிருக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு சாப்பிடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்க.
அது ஆமாங்க நண்பர்களே, அது
சாப்பாடு நேரத்தில் செஞ்சுட்டு, ஆனால் அந்த டைரியில் அட்ரஸ் எழுதி கொடுன்னு சொல்லி கேட்டனாட்டி அதுக்கு அட்டை போட்டு ரெண்டு டைரிக்கும் அட்ரஸ் எழுதிட்டு, இது பேன் கடிக்குது கடிக்குன்னு சொல்லி அதை சுத்தம் பண்ணிட்டு காலங்காத்தால எனக்கு
ஸ்டேப்லர் பின் வாங்கிட்டு வர சொல் சொன்னீங்களோ, போட்டு கொடுத்துட்டீங்களாட்ட?
ம் சரி உனக்கும் லேட் ஆயிரு.
ஆமாங்க நண்பர்களே, இதில் இந்த மாதிரி ஆன்மீக பரிகாரம் போட்டிருக்குதுங்க. பிரமகத்தி தோஷத்துக்கு என்னென்ன பண்ணோன்னு.